நம்ம முருகர் பிறந்த நாள் இந்த நல்ல நாளில் கூட நிறைய பேர் வந்து முருகனுக்கு எதுவுமே செய்ய முடியலையேன்ற வருத்தத்துலேயும் இருப்பாங்க. நிறைய பேர் முருகருக்கு வந்து பட்டாடை சாத்துறதும், அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறதும், அவர் கோயிலுக்கு எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு அவரை அலங்காரம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷமாக நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர்கள் வந்து முருகனுக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே, இவ்வளோ கஷ்டத்தில் நம்ம இருக்கோமே சொல்லி மன வருத்தத்துலேயும் இருப்பாங்க. நம்ம முருகனுக்கு இதை செய்ய முடியலையே அதை செய்ய முடியலையேன்னு கவலைப்படவே வேண்டாம். எது செஞ்சாலும் ஏற்றுக்கக்கூடியவர் தான் நம்ம அன்பு முருகர். நம்மளால் முடிஞ்சது ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுனாலும் போதும். சில பேர்கள் திணை மாவில் விளக்கு போடுவாங்க, சில பேர்கள் நெய் விளக்கு ஏற்றுவாங்க, சில பேர்கள் வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு உணவும் அளிப்பாங்க, சில பேர்கள் வந்து வீட்டில் ரொம்ப அற்புதமாக பூஜையும் நடத்துவாங்க, கோவிலில் போய் அன்னதானமும் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட காசு இருக்குது, அவங்க பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட மனசு மட்டும்தான் இருக்கும். அதை செய்கிறதுக்கு பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனசு இருக்கு இல்லையா, மனசார நம்ம முருகான்னு நினச்சி நம்மளால் முடிஞ்சது ஒரே ஒரு விளக்கு முருகனுக்கு, நம்மளால் முடிஞ்சது அன்பாக ஒரு 4 வார்த்தைகள், முருகா என்னை காப்பாற்று, இந்த அற்புதமான நாளில் என்றைக்குமே நான் உன்னை மறக்காமல் இருக்கணும்ப்பா, சீரும் சிறப்புமாய் நான் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கேன் உன்னால், என்கிட்ட பணம் மட்டும்தான் இல்லை, அந்த பணமும் நீ எனக்கு கொடுத்துட்டேன்னா என் வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும்ப்பா, எப்போவுமே நான் சீரும் சிறப்புமா இன்னும் செழிப்பாக நான் இன்னும் மற்றவங்கள விட நல்லா நான் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இன்னும் நான் உயரணும்ப்பா, எனக்கு மனசு மட்டும் நீ கொடுத்துருக்கேன், அதுக்கான எனக்கு வசதியும் கொடுப்பான்னு இந்த நல்ல நாளில் நம்ம முருகனை வேண்டிட்டு நம்ம மனசார நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம முருகரை கும்பிடுவோம். நிச்சயமாக அந்த முருகர் ஏற்றுப்பார். எப்போவுமே முருகர் யாரையுமே ஒதுக்கிறதில்ல, எதையுமே வேண்டான்னு சொல்கிறதில்ல. அன்பாக கொடுத்தா எதையுமே ஏற்றுக்குவார் நம்ம அன்பு முருகன். அதனால் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம செய்வோம். அதை நிச்சயமாக முருகர் ஏற்றுக்கிட்டு நம்மளை நிச்சயமாக நல்லா வாழ வைப்பார். நம்ம அடுத்த வருஷத்துக்குள்ளே நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல நிலையில் நம்ம இருப்போம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்காக இன்னும் ஒரு வருஷம் ஆகுமாலாம் கிடையாது. நமக்கு நல்ல நேரம் இன்றைக்கே வந்துருச்சுன்னு தான் நம்ம நினச்சிக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நம்ம இன்றைக்கே நான் நினச்சிப்போமே, நம்ம இன்னிலேருந்து நமக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, நமக்கு முன்னேற்றமான நாள் இன்னைக்கு, இன்னையிலேருந்து நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம வாழ்க்கை சிறப்பாகிறதுக்கு முருகனே நமக்கு துணையாக இருப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.